டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.
James Bond not not nothing. உங்க வீட்டுல அண்டா குண்டா அலுமினிய பாத்திரம்
செம்பு பித்தளைக்கு வேறு செம்பலை பக்காவா காசிமெல்லாம் போட்டிருக்கிறீங்க.
என்னடா?
இதை போட்டுக்கிட்டு பழைய இரும்பு பித்தளைக்கு பேரிச்சம்பளம் வியாபாரம் பண்றீங்க.
டேய் அட சாம்பிராணி, ஆ பேச்சு விக்கல. இது துப்பறியும் detective agency. I am James Bond not not nothing. யார் வீட்லயாவது அண்டா குண்டா சட்டி பானை காண போச்சுன்னா என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்தா நான் கண்டுபிடிச்சு கொடுப்பேன்.
ஏன் இந்த கொலை கேஸு கொள்ளை கேஸ் எல்லாம் வந்தா கண்டுபிடிச்சு கொடுக்க மாட்டீங்களா?
எதுக்கு கண்ணா ரிஸ்க்? நான் ஏதாவது கொள்ளை கேஸ் கொலை கேஸ் கண்டுபிடிச்சு கொடுக்க அவன் காண்ட்ல என்ன போட்டு தள்ள பாடி தாங்காது.
ஓஹோ, இந்த வந்துட்டான்ல
சார்
யாரா?
ரெகுலர் கஸ்டமரு.
ஏய் கஸ்டமர் இல்லடா, கிளையண்ட்.
ஏதோ ஒண்ணு விடுங்க. சொல்ற என்ன வெளியில ஒரு போர்டை காணோம், ரிசப்ஷன்ல பொண்ணை காணோம், ஒரு டோக்கனை கூட காணுமே.
அதான் ஓபன் ஹவுஸ்ல அனிமல் புகுந்த மாதிரி வந்துட்டல, அப்புறம் என்ன?
புரியலையே.
திறந்த வீட்டுல நாய் போந்த மாதிரி வந்துட்டியேன்னு கேக்குறாரு. ஏயோ, இது என்ன ஹாஸ்பிட்டலா? நர்ஸை விட்டு நலுங்கு வச்சு உனக்கு டோக்கன் கொடுக்கறது? இது Detective Agency.
அதெல்லாம் சரி, இவரு யாரு?
என்ன தெரியலையா?
ஏன் அதான் கண்ணெதிரில நிக்கிறீங்களே, உங்களுக்கு தெரியாதா? இவருக்கு என்ன சாலஸ்திரமா இல்ல கண்ணுல போறியா?
இந்த ஜேம்ஸ் பாண்டு ஜேம்ஸ் பாண்டுன்னாங்களே, அவரு எங்க?
அவரே டீ வாங்க போயிருக்கிறாரு. உங்களுக்கு டீயா காஃபியா?
ஒரு tea without sugar with two butter biscuit.
ம்
அப்படியே போட்டேனா நான் தான் ஜேம்ஸ் பாண்டு. சரி, என்ன காணா போச்சு?
சொல்றேங்க, டியூட்டி முடிச்சு வீட்டுக்கு வந்து பார்த்தா, சொல்றேங்க, கிணத்துக்கிட்ட போய் எட்டி பார்த்தா, சொல்றேங்க, குளிச்சு முடிச்சு கோயிலுக்கு போனேன்னா,
வீடே காணாம போயிருச்சா? பம்பு செட்டு காணாம போயிருச்சா?
ஏன் கோயிலே காணா போச்சா? சொல்டா சொல்டா சொல்டா.
சொல்றேங்க, கோயில போய் சாமி கும்பிட்டு வெளியே வந்து பார்த்தனா,
அயோக்கிய பையில அங்க என்னடா காணா போச்சு? சொல்டா.
சொல்றேங்க
சொல்றேன்னு சொல்றேன்னு சொல்ற சொல்றே தவிர சொல்ல மாட்டேடா. என்ன காணும் சொல்டா.
சொல்றேங்க, கோயில் வாசல்ல விட்டுருந்தா என் செருப்ப காணுங்க, கண்டுபிடிச்சு கொடுக்குறீங்களா?
டேய், எதாவது கண்டுபிடிச்சது வேஸ்டே இல்லையா உன்ன?
செருப்பாடி பண்ணா உன்னை செருப்பா அடிப்பேன்.
ஐயோ, இதுதாங்க என்னோட செருப்பு.
டேய், நேற்று இவன்கிட்ட ஐநூறுரூவா கொடுத்து வாங்கின செருப்பு சொல்லாண்டா.
இல்ல சார், அது நான் கோயில்ல தான் எடுத்தேன்.
சரி சரிடா, இந்தா எடுத்துட்டு போயிடுங்க.
இருடா. சே, போயும் போயும் கேவலம் செருப்பை போயிட்டு முந்தா நாள் நானே வேற ஒரு கோயில்ல இருந்து திருடினது.
சரியா, இந்த செருப்பாவது போட்டு போ.
எனக்கு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி பழக்கம் இல்லை. சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதில் தான் போட்டுக்கிறேன்.
அப்பவும் கோயில்ல தான் போய் எடுக்கிறேன்றான தவிர கடையில வாங்குறானா பத்தியா?
என்னையா காணா போச்சு?
புல்சட்டிங்க யாருக்கும் கொடுக்காம அஞ்சு வருஷமா வச்சிருந்தேன். நீங்க தான் சாமி எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
எங்க போட்டிருந்தீங்க?
என்ன கேட்குறீங்க? இடுப்பு தாங்க போட்டிருந்தேன்.
டேய், என்னால் முடியலடா, நீயே இந்த கேஸை டீல் பண்ணிக்கோ.
ஒருவேளை இந்த ஜெட்டி நான் கண்டுபிடிச்சிட்டா?
தடிச்ச முடிச்சிடுறேன், நீயே போட்டுக்கலாம்.
உனக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா?
பக்கத்து வீட்டுக்கார மேல சந்தேகம் இருக்குதுங்க.
எப்படி?
அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி மொட்டை மாடல பக்கத்து வீட்டுக்கார காய போட்டிருந்தான், அதை நான் எடுத்து வந்தேன்.
ஆ, ஒண்ணு செய், நாளை காலையில் எப்படி அவன் துவச்சு காய போடுவான், அப்ப நீ எடுத்துட்டு வந்துரு.
ஓகே. மறுபடியும் அவன் திருப்பி எடுத்துட்டானா?
காலி பண்ணிரு.
பக்கத்து வீட்டுக்காரனியா?
ஒரு ஜெட்டிக்காக ஆளே காலி பண்ணிருவியா? நீ வீட்டை காலி பண்ணிரு. சரிங்க, எத்தனை வருஷமா அந்த வீட்டுல இருக்கீங்க?
பூர்வீக சொத்துங்க, ஐம்பது வருஷமா அங்கதான் இருக்கிறோம்.
ஓகே,
இப்போ எப்படி இங்க ஜெட்டி எடுக்கலாம்னு பார்ப்போம்.
உன் அட்ரஸ் அவன்கிட்ட கொடுத்துருவா.
உசுரே போனாலும் கொடுத்துறாதீங்க.
அட பாவி, கேவலம் ஒரு ஜெட்டிக்காக ஐம்பது வருஷமா வாழ்ந்த வீட்டையே விட்டுட்டு போறானே. என்னம்மா?
டேய், நான் டீல் பண்ணிக்கிறேன்டா.
ஓகே, இதைத்தான் நான் கேட்டேன்.
என்னம்மா?
எங்க புருஷனை காணோம் சார்.
புருஷனை காணாங்க சார்.
டேய், இந்த கேஸை நீயே டீல் பண்ணிக்கடா.
ஓகே.
தாக்கு போட்டு தாக்கு ஹிட்டு சாங் ஒன்னு போட்டு தாக்கு.
ஏமா, இப்படி ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுக்கிறீங்களே, என்ன பிரச்சனை?
உன்னாலதாயா பிரச்சனை.
என்னால பிரச்சனையா? ஏமா, நான் என்ன உன்னை கட்டிக்கிட்டேனா, இல்ல ஒட்டிக்கிட்டேனா, இல்ல வெட்டி விட்டனா?
அதை பண்ணியிருந்தாலும் கூட பரவாயில்லையா?
வேற என்னம்மா பிரச்சனை?
என் கல்யாணத்துக்கு வந்தியா?
ஆமா
சாப்பிட்டியா? மொய் எழுதுனியா?
ஆமா.
அத்தோட மூடிட்டு போக வேண்டியதானயா?
இது என்னம்மா இது? கல்யாணத்துக்கு வந்துட்டு மாப்பிள்ளையும் பொண்ணையும் வாழ்த்த வேண்டாமா?
என்னன்னு வாழ்த்துன?
மாப்பிள்ளையும் பொண்ணும் நல்லா சந்தோஷமா இருக்கணும், பதினோரும் பெற்று பெருவாழ்க வாழ்க அப்படின்னு வாழ்த்தினேன்.
இந்த வியாக்கியானமெல்லாம் இருக்கட்டும், மாப்பிள்ளை கிட்ட நீ என்ன சொன்ன?
இது இது இவ உன்னை சந்தோஷமா வச்சுக்கிட்டாள்னா இவ கூட வாழு, இல்ல எவ உன்னை சந்தோஷமா வச்சுக்கிறாளோ அவ கூட வாழுன்னு சொன்னேன். இதுல என்னம்மா தப்பு?
அங்கதாயா பிரச்சனையே. என் கூட சந்தோஷமா வாழ முடியலதாயா ஓடி போயிட்டாரு.
ஓகே, ஆமா, நீ ஏமா இவ கூட சண்டை பிடிக்கிற?
அவளை விட்டுட்டு ஓடி போனாலே அவ புருஷன் இப்போ அவன் என் கூட தான் இருக்கான்.
ஸ்டார்ட் பண்ணிருங்க. ஓகே, போடு போடு, அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
சார்,
நீயாவது தெளிவா சொல்லுப்பா, என்ன காணா போச்சு?
காணாம போல ஒருத்த வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான்.
ஆமா, யாரா அவன்?
நீதாயா?
எது இந்த கோட்டு சூட்டா?
இதே கோடுதான்.
சூப்பரா. James Bond not not nothing நத்திங்கா போச்சு. ஆமா, நெக்ஸ்ட் என்ன இவர் பிளான் வச்சிருக்காருன்னு தெரியலையே.
Wait and see.
டண்டனக்கா நக்கா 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 டண்டனக்கா நக்கா.